Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 23ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். தாவீதின் சங்கீதம். கர்த்தர் தம் மக்களை கவனித்துக் கொள்கிறார். டேவிட்டின் பாடல், தாவீது எழுதிய பாடல் இது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் எப்படி இருக்கிறாரா? மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என்னை கவனித்துக் கொள்வார். கர்த்தர் என்னை கவனித்துக் கொள்வார். அதனால என் வாழ்க்கையில என்ன இல்லை? குறை இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறதுனால நான் குறைவு பட மாட்டேன். கர்த்தர் என் ஆயர், என் மேய்ப்பர், எனக்கு ஏது குறை இல்லை. அழகான மொழிபெயர்ப்புகள் சொல்லுது, கர்த்தர் என் மேய்ப்பர், அதனால எனக்கு குறை இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு ஒன்றும் குறைவில்லை. ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளுக்கு தேவையான அனைத்தையும் ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பார். ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பார். இல்லாததை அந்த இரவுக்குள்ள ஆயத்தப்படுத்துவார் ஒரு மேய்ப்பன். ஐயோ, மந்தை பட்டிக்குள்ள அடையிற நேரம், மந்தை வந்து சேருகிற நேரத்துக்குள்ள அதற்கு வேண்டான புல், தேவையான தண்ணி, அதுக்கு உண்டான காரியங்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்துவார். அதினதின நாளுக்கு உண்டான காரியங்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பார். என்ன குறை இருக்கு? குறை இல்லாதபடிக்கு மேய்ப்பன் மந்தைகள் மேல் கவனமா இருப்பார், கண்காணியா இருப்பார், மந்தை மேல் கவனமா இருப்பார், ஞானமா செயல்படுவார். அதனால என்ன குறை இல்லையா? ஆடுக்கு குறை இல்லை, ஆட்டுக்குட்டிக்கு குறை இல்லை. அது திருப்தியா சாப்பிடும் குட்டி, ஆடுகள் திருப்தியா சாப்பிடும். ஏன்? கர்த்தர் அதுக்கு மேய்ப்பரா இருக்கிறார். இன்றைக்கும் நம் மேய்ப்பன் யாரு? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, நம்ம வாழ்க்கையில் அநேக குறைகள் இருக்கலாம். ஆனா கர்த்தர் நம்ம மேய்ப்பரா இருக்கும்போது இந்த ஆடுகளை, ஆட்டுக்குட்டிகளை நித்தமும் நடத்துகிறார். ஆட்டுக்குட்டிக்கு என்ன தேவை, ஆடுக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒரு நல் மேய்ப்பன் அந்த ஆடுகளுக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார். ஆனா வாழ்வுல ஆடு மேய்த்த அனுபவங்கள் உண்டு, மாடு மேய்த்த அனுபவங்கள் உண்டு. ஆடு மாடுகளை மேய்த்து வரும்போது அதுக்கு இரவு இதுக்கு உண்டான புல்லு கட்டு, அதுக்கு உண்டான தீனி எல்லாவற்றையும் கட்டி ஆடுகளையும் ஓட்டிட்டு மாடையும் ஓட்டிட்டு தலைமலை சுமந்து கொண்டு வந்த நாட்கள் உண்டு. அது இரவு முழுவதும் சாப்பிடும். அது இரவு முழுவதும் பட்டினியா இருக்கக்கூடாது, அதுக்கு தாகம் எடுக்கும். அது மட்டும் இல்லை, மாலை அது வீடு திரும்பணும்னா அதை பரிசோதிப்பாங்க. ஏதோ பூச்சி போட்டு எதனா கடிச்சிருக்கா அதை பரிசோதிச்சு பார்ப்பாங்க. மந்தைகள் மேல் மேய்ப்பன் கவனமா இருப்பான். கர்த்தர் உங்களை கவனித்துக் கொள்வார். இந்த உலக பிரகாரமான ஒரு மேய்ப்பனே அந்த மந்தைகள் மேல் கவனமா இருப்பார்கள். அது எங்க போகுது? பக்கத்து வயல்ல மேய்ஞ்சிராதபடிக்கு அது தன் வழியே போகுதா, தன் வழியே வருதா, விஷப்பூச்சிகளின் பற்களுக்கு, ஓநாய்களின் பற்களுக்கு, ஓநாய்களின் கிரியைகளுக்கு மந்தைகளை சிதற விடாதபடிக்கு இருக்கிற எல்லா கண்ணிகள் கவனமா இருந்து வேலியடைச்சி மேய்ப்பன் பாதுகாப்பான்.
சில காரியம், சில ஓநாய்கள், சில துஷ்ட மனிதர்கள் விரட்டும் போது, ஆடுகளை பட்சித்து போடும்படி ஓநாய்கள் வரும்போது, குள்ள நரிகள் வரும்போது அது கயிறை அறுத்துக்கிட்டு ஓடிடும், தலை தெறிக்க ஓடிடும். அது ஓடிடாதபடிக்கு ஆடு ஒரு பக்கம் மேய்ந்தா அந்த மேய்ப்பன் கூடயே இருப்பான். அவர் கோலும் அவர் தடியும் அவரோடு மேய்ப்பனோடு இருக்கும். எங்கெல்லாம் வழி நடத்தி கொண்டு போகிறாரோ அங்கெல்லாம், எங்கெல்லாம் மேய்ப்போனை பின்பற்றி போகுதோ அங்கெல்லாம் அதுக்கு தீனி கிடைக்கும். அது என்ன விரும்புதோ அதை அவர் கொடுப்பார். தழை வேணுமா? சில காய்களை ஆடு மாடுகள் சாப்பிடும், அந்த காய்களை பறிச்சு கொடுப்பார். சில தழைகளை பறிச்சு கொடுப்பார் மேய்ப்பன். அந்த கோலு தடியை வச்சு தொரடு வச்சு பறிச்சு கொடுப்பார் மேய்ப்பன். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்க மேய்ப்பனா இருப்பாரானால் உங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது. அன்பு தேவஜனமே, உங்க தேவையான அனைத்தையும் தருகிற கர்த்தர் அவர். சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிற எனக்கு தேவையான அனைத்தையும் அவர் தருகிறார். நான் தேவையில் இருக்க மாட்டேன். என் தேவைகள் என்னவா இருந்தாலும் அனைத்தையும் அவர் கொடுக்கிற கர்த்தர் அவர். நான் தேவையில் இருக்க மாட்டேன். அன்பு தெய்வஜனம், இன்றைக்கு என்ன காரியமா இருந்தாலும் தெய்வ சமூகத்துல வைங்க. குறைகளை நீக்குகிற கர்த்தர் நல் மேய்ப்பனா உங்களோடு கூட இருக்கிறார். யோவான் 10ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது, நானே நல் மேய்ப்பன், அவர் நல்ல ஆயன், நானே நல் மேய்ப்பன். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாத. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நல் மேய்ப்பனா இருக்கிற நல்ல தகப்பனா இருக்கிற கர்த்தர் உங்களோட கூட உண்டு. அவர் ஆடுகளுக்கு தகப்பனா இருக்கிறார். அவர் தான் என் எஜமானன், அவர் தான் என் முதலாளி. அவர் சத்தத்தை நல்லாய் அறிந்த ஆடுகள், ஆட்டுக்குட்டிகள், அவர் சத்தத்தை நன்றாய் அறிந்திருக்கிறீங்களா? அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற அன்பு தேவ ஜனமே, மேய்ப்பனோட சத்தம் உங்களுக்கு கேட்குமானால் மேய்ப்பன் வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிவானார் உங்க வாழ்வுல குறை ஏதும் இருக்காது. நிறைவான ஆசீர்வாதங்கள், நன்மைகள் இருப்பது நிச்சயமே. ஹல்லேலூயா. இன்றைக்கு மேய்ப்பனோட சத்தத்தை அறியாத ஆடுகள், ஆட்டுக்குட்டிகள் அநேகங்கள் உண்டு. வாழ்க்கையில குறைவுபட்டு போயிருக்கு. இன்றைக்கு குறைவுபட்டு போயிருக்கு. இன்றைக்கு நல் மேய்ப்பனாம் இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார். நல்ல ஆயன் உங்களோட கூட இருக்கிறார். நல்ல ஆயர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் மீண்டும் நீர் தேடுவீர்னால உங்க வாழ்வில தாழ்ச்சி இல்லை, தாழ்ச்சி இல்லை, குறைவு இல்லை. அனைத்தையும் கொடுக்கிற கர்த்தர் சமூகத்துல வரும்படி கர்த்தர் இன்றைக்கு அறைகூவல் கூவி உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. உங்க கண்ணீர்கள் துடைக்கப்படும்படி, உங்க காயங்கள் ஆற்றப்படும்படி, உங்க குறைவுகள் எல்லாம் கர்த்தர் நிறைவாக்கும்படி, அப்பா நல்மேய்ப்பன் நீர்தான் ஐயா, எனக்கென்று குறை இல்லப்பா. ஃபாதர் பெருக்குமன்ஸ் ஐயா அழகா பாடியிருக்கிறாரு. நல்மேய்ப்பன் நீர்தான் ஐயா, எனக்கு எது குறையில்லை ஐயா. அவர் நல்மேய்ப்பனா இருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, எனக்காக யாவை செய்து முடிக்கிற கர்த்தர் உங்களோடு கூட உண்டார். உங்க கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க. உங்க தேவைகள் அனைத்தையும் கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு கூட உண்டு. ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. அன்பின் ஆவியானவரே, அனைத்தையும் கொடுக்கிற கர்த்தரப்பா. ஆண்டவரே, ஒரு மேய்ப்பன் எல்லாவற்றையும் தன்னுடைய மந்தைகள் மேல அது மழை பெய்யாதபடிக்கு, வெயில் தாக்கத்துல சோர்ந்து போயிடாதபடி, தாகத்துல வறண்டு போயிடாதபடிக்கு, அந்நியருடைய சத்தத்தினால் அது பயந்து ஓடிடாதபடிக்கு மேய்ப்பன் கண்காணியா இருந்து வேலியடைச்சி தன் மந்தைகளை வேலியடைச்சு பாதுகாப்பது போல இதுவரைக்கும் தம்முடைய ஜனங்களை வேலியடைச்சு பாதுகாத்து வந்த நல்ல தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துறோம்ப்பா. இந்த ஆண்டு நிறைவுக்குள்ள நாங்கள் வந்தாலும் ஆண்டவரே, நீ நடத்தி வந்த விதங்களை நாங்கள் மறக்க மாட்டோம்ப்பா. நீ நல்ல தகப்பனா எங்களோட கூட இருந்தீரப்பா. தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தீரப்பா. எங்க பெருமூச்சு, எங்கள் அங்கலாய்ப்பு, எங்க கண்ணீர், எங்கள் வேதனைகள் உங்க சமூகத்துல வந்ததப்பா. குக்குருளை கேட்கிற கத்தரப்பா, கண்ணீரை துடைக்கிற கத்தரப்பா, நீங்க உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோமப்பா. எத்தனையோ நன்மைகளை செய்த கத்தரப்பா, அநேக நன்மைகளை நாங்க மறந்து இருந்தாலும் அப்பா என் தகப்பனா நீர் எங்களை நடத்தி வந்தவ விதங்களை நாங்க மறக்க மாட்டோம்ப்பா. நன்றி தகப்பனே. ஜெபிக்கிற வேளையிலும்ப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்னும் சில நாட்கள் இருக்குப்பா புது ஆண்டுக்குள் செல்லுகிறதுக்கு அப்பா. மிஸ் ஸ்தோத்திரம். என் மேய்ப்பர் எங்களோட கூட இருந்தீர், இருப்பீர், அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. பிள்ளைகளோட கண்ணீர்கள் எல்லாம் துடைக்கப்படட்டும்ப்பா. நல்ல தகப்பனாய் பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்துவீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களுக்கு நல்ல தகப்பனா இருக்கார், நல்ல மேய்ப்பனா இருக்கார். அதினதின் காலத்தில் நேர்த்தியும் கிரமமா செய்கிற கர்த்தர் அவர். உங்களுக்கு என்ன எப்ப எது தேவைன்றதை அவர் அறிந்திருக்கிற கர்த்தர் அவர். மேய்ப்பன் மேல் கவனமா இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க ஒன்றுக்கு கவலைப்படாதபடிக்கு எல்லா விண்ணப்பத்தோடு துதி ஸ்தோத்திரத்தோடு கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் நேர்த்தியும் கிரமமாய் நடத்துகிறவர். அதினதின் காலத்தை நேர்த்தியா செய்கிறவருடைய கரத்தின் வல்லமையை கிரியைகளை பார்ப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.